கோயம்புத்தூர் டு திருச்சி ரோட்டில் திருப்பூர் பல்லடம்ல நம்ம ஆர்ஆர் பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் வந்து தாய் அவென்யூங்கிற பேரில் 3.5 ஏக்கர்ஸில் DTCP and RERA approved gated community project அமைச்சு சைட் சேல்ஸ் பண்ணுறாங்க. இது புது லேஅவுட்டுங்கிறதுனால ப்ரீமியம் சைட்ஸான ஈஸ்ட் ஃபேஸிங், நார்த் ஃபேஸிங்னு எல்லா சைட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. மினிமம் 1.75 சென்ட்ல இருந்து 7.5 சென்ட் வரைக்கும் சைட்ஸ் இருக்குது. இந்த லேஅவுட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா, கேட்டட் கம்யூனிட்டி, ப்ராஜெக்டை சுற்றியுமே காம்பவுண்ட் வால், ரெண்டு grand entrance arch, 30 feet road, drainage system, solar street light and EB connection. ஒவ்வொரு சைட்டுக்குமே drinking water connection, 40,000 litre கெப்பாசிட்டியில் overhead water tank, tree plantation, children play area, walking track, இந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. திருச்சி என்ஹெச் ரோட்டில் இருந்து வெறும் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. 1 கிலோமீட்டரில் பல்லடம் government hospital and police station, 1.5 கிலோமீட்டரில் பல்லடம் bus stand, Bluebird Matriculation School, Palladam Rotary School, Infant Jesus Matriculation School, Pranav International Pre School, Kannammal Institution, Government Arts and Science College, Parks College, Arunodaya Mall, இந்த மாதிரி நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, ATM, mall, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இதில் ஒரு சென்ட் லேண்டோட ப்ரைஸ் வந்து 8.5 lakhs. Price வந்து நெகோஷியபிள். சைட்டை வேணுனாலும் புக் பண்ணிக்கலாம். வீடு கேட்டாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்டும் பண்ணி தராங்க. நம்ம கிட்ட மினிமம் 3 lakh Downpayment இருந்தாவே நம்ம சைட்டை கிரைம் பண்ணிக்கலாம். வீடு கட்டி குடியேறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சைட் பார்த்தோம்னா பல்லடம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு ஆர்ஆர் பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன்.